ராமர் பாலம் கட்டிய காலத்துல ராமருக்கு சின்ன சின்ன அளவுல உதவி புரிஞ்சதுல இருந்து இன்னைக்கு விதை பரவல் மூலமா பெரிய பெரிய மரங்கள் வளர காரணமா இருக்கிறது வரைக்கும் பல வகையில உதவி செய்யக்கூடிய ஒரு பிராணி தான் அணில். அந்த அணிலை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட், அணில்கள் குளிர்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய தாவர வகை கொட்டைகள் போன்ற உணவுகளை தரையில குழி தோண்டி மறைச்சு வைக்கிற குணம் கொண்டது. பல நேரங்கள்ல அது மறைச்சு வச்ச இடத்தை மறந்துடுறதால அந்த விதை முளைச்சு மரமா வளர்ந்துடும். அணிலுடைய உதவியால இப்படி செழித்தோங்கி வளர்ந்து வரக்கூடிய மரங்கள் பூமிக்கு ஒரு வரப்பிரசாதங்க. ரெண்டாவது, அணிலுடைய கூர்மையான முன் பக்கத்து பற்கள் இடைவிடாது வளர்ந்துகிட்டே இருக்கும். சோ அதை தனக்கு தேவையான அளவுல வச்சு பராமரிக்க அணில் எந்த நேரமும் மரப்பட்டை, கிளை, ஒயர், பிளாஸ்டிக் பை போன்ற எதையாவது கடிச்சு கொதறிக்கிட்டே இருக்கும். இந்த பழக்கத்தை அதோடைய குறும்பு அப்படின்னு நினைக்கிறது தவறுங்க. மூணாவது, மரத்தின் மீது கூடு கட்டி மரங்களையே சுற்றி திரியக்கூடிய அணில்களை நம்ம பார்த்திருப்போம். இது மட்டும் இல்லாம தரைக்கடியில குழிகளை தோண்டி அதுக்குள்ள வாழ்ந்து வரக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கு. குழிக்குள்ள பெட்ரூம், பேபி ரூம், உணவு சேமிப்பு அறை அப்படின்னு பல பிரிவுகள் இருக்கு. இந்த வகை அணில்கள் மரத்துல ஏறி சுற்றி திரியறதை விடவும் தன் குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்ந்து வருது. நாலாவது, அடர்ந்த முடிகளுடைய அணிலுடைய அழகிய வால் அதுக்கு பல வகையில உதவி புரியுங்க. குதித்தோடும் போது உடலை சமநிலையில நிறுத்தவும், உடலுக்குள்ளிருந்தே உருவாக்கப்பட்ட கதகதப்பான போர்வை போலவும், மழை நேரங்கள்ல சிறிய வகை குடை போலவும் செயல்படக்கூடிய அந்த வால் ஹெல்ப் பண்ணுது. அஞ்சாவது, அணில் புத்திசாலித்தனமும் தந்திரமும் உடைய ஒரு பிராணிங்க. அது ஏதாவது ஒரு தாவர கொட்டையை குழிக்குள்ள பதுக்கி வைக்க ட்ரை பண்ணும்போது யாராவது அதை பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த இடத்துல கொட்டையை புதைச்சிட்ட மாதிரி பாசாங்கு செய்யும். ஆனா நிஜத்துல அது வேற ஒரு இடத்துல கொண்டு போய் பதுக்கி வச்சிடுமா. ஆறாவது, அணிலுடைய கணுக்கால்கள் சுழல்வது போன்ற அமைப்பு கொண்டிருக்கிறதால அவற்றின் உதவியால மரப்பட்டைகளை பற்றி கொண்டு மரங்களின் எந்த திசையிலையும் உறுதியோட ஏறவும் முடியும், இறங்கவும் முடியும். ஏழு, அணில்கள் சிறப்பான கற்றல் திறன் கொண்டது. இதன் காரணமாய் மனித கூட்டம் நிறைந்த நகரங்களையும் கூடு கட்ட தகுந்த இடத்துல கூடு கட்டியும் பறவைகளுக்கு வைக்கக்கூடிய உணவை தானும் பகிர்ந்து உண்டும் தனக்கான வாழ்க்கைய சிறப்பா அமைச்சுக்கும். ஃபைனலி, அபாயத்தை உணரும் போது எச்சரிக்கை குரல் எழுப்பியும் வாலசைவு மற்றும் உடல் மொழி மூலமா செய்தியை மற்ற அணில்களுக்கு தெரிவிச்சும் தன்னுடைய இனத்தை காக்குற குணமும் கொண்டதுதான் இந்த அணில் பைவுள்ள.